Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான சேமியா உப்புமா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சேமியா உப்புமா பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னருக்கு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் லைட்டாக ஒரு வாட்டி வறுத்துட்டு யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக வரும். இது ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலேயே மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் துருவின இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வதங்கினாலே போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதோடவே அரை தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக காய்கறி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கேரட் கொஞ்சம் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கூட சேர்க்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா காயை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கட்டும், நான் உங்களுக்கு வதங்கினதும் காமிக்கிறேன். காய் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ்லேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்ச சேமியாவும் சேர்த்துக்கலாம். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வேகிறதுக்கு நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியும் சேமியாவும் நல்லா ஈவன் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சேமியா ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா இன்னுமே நமக்கு உதிரியாக வரும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக சேமியா உப்புமா ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கனாலே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.